இப்போ நான் பார்க்க போகிறது tenth maths third chapter example sum three point four nine பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு நிறுவனமானது தொடக்கத்தில் நாற்பது வேலையாட்களுடன் நூற்றி ஐம்பது நாட்களில் ஒரு வேலையை முடிக்க தொடங்கியது. பிறகு வேலையை விரைவாக முடித்திட பின்வருமாறு வேலையாட்களை அதிகரித்தது. அதாவது ஒரு கம்பெனி இருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நாற்பது ஒர்க்கர்ஸ் வச்சு, அதாவது வேலையாட்கள், சரிங்களா, லேபர்ஸை வச்சு நூற்றி ஐம்பது நாளில் அந்த வேலையை முடிச்சிடணும், ஏதோ ஒரு வேலை அந்த வேலையை முடிச்சிடணுன்ட்டு ஒரு பிளான் பண்ணுறாங்க, சரிங்களா. அது நாள் போக போக அந்த வேலையை சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்ட்டு பாருங்க. இங்கே நமக்கு கீழே ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்களா, வேலையாட்களின் எண்ணிக்கை எக்ஸுன்னும் நாட்களின் எண்ணிக்கை ஒய்னும். நாள் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. எப்படி வே வேலையாட்களின் எண்ணிக்கை நாற்பது பேர் என்னும் போது நூற்றி ஐம்பது நாளில் முடிக்கணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு பத்து பேர் ஆட் பண்ணுறாங்க. அப்போ ஐம்பது பேர்னும் போது நூற்றி இருபது நாளில் முடிக்க முடியும். அடுத்து திரும்ப வந்து வே லேபர்ஸ் ஆட் பண்ணும் போது அறுபது, சரிங்களா, அறுபது பேர்னால் நூறு நாளில் முடிக்க முடியும். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. எழுபத்தஞ்சி பேர் அப்படின்னும் போது எண்பது நாட்களில் முடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி நமக்கு கொடுத்துருக்கு. இது நமக்கு எப்படி இருக்குது பாருங்கம்மா. இதனுடைய மாறுபாடு லேபர்ஸோடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் போது நாட்களோட எண்ணிக்கை குறையுது, சரிங்களா. அப்போ இதை பார்க்கும்போதே நமக்கு வந்து புரிஞ்சிடும் இது வந்து எதிர்மாறுபாடு, சரிங்களா. இதை மூணு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. மேலே கொடுக்கப்பட்டுள்ள தரவுகளுக்கு வரைபடம் வரைந்து மாறுபாட்டின் வகையை அடையாளம் காண்க. இது நம்ம கிராஃப் போடணும். கிராஃப் போட்டு இதனுடைய மாறுபாட்டு வகை எடுத்து எழுதணும். மாறுபாடு நமக்கு தெரியும், எதிர்மாறுபாடு, சரிங்களா. அடுத்து வரைபடத்திலிருந்து நிறுவனமானது நூற்றி இருபது வேலையாட்களை வேலைக்கு அமர்த்த விரும்பினால் வேலை முடிய எத்தனை நாட்கள் ஆகும்? அதாவது லேபர்ஸ் நூற்றி இருபது பேர்னும் போது எத்தனை நாளில் முடிக்க முடியும் அப்படின்ட்டு கேட்குறாங்க. இது நமக்கு கிராஃப் போட்டால் தான் தெரியும். அடுத்து பாருங்க தேர்ட் சப்டிவிஷன். வேலையானது முப்பது நாட்களில் முடிக்க வேண்டும் எனில் எத்தனை வேலையாட்கள் தேவை? அதாவது முப்பது நாள், ஒரு மாதத்தில் அந்த அந்த வேலையை முடிச்சிடணும் அப்படின்னும் போது எத்தனை லேபர்ஸ் ஒர்க் பண்ணால் முப்பது நாட்களில் முடிக்க முடியும், சரிங்களா. ஃபஸ்ட் சப்டிவிஷனுக்கான ஆன்சர் நமக்கு தெரியும், எதிர்மாறுபாடு. இந்த ரெண்டு சப்டிவிஷனும் வந்து நம்ம கிராஃப் போட்டால் தான் நான் வந்து இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றது தெரியும். நேர் மாறுபாடும் எதிர்மாறுபாடும் கம்பல்சரி நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய அஞ்சு டாபிக் காமனாக அப்படியே வந்துடும், சரிங்களா. ஃபஸ்ட்டு அட்டவணை. அட்டவணை வந்து கொடுக்கல, நாமளாக போட்டுக்கணும். இதுக்கு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, ஆனால் நம்ம எடுத்து எழுதுனா போதும். வேலையாட்களின் எண்ணிக்கை எக்ஸுனும் நாட்களின் எண்ணிக்கை ஒய்னும் எடுத்து எழுதிக்கலாம், சரிங்களா. இது புள்ளியியல் வடிவத்தை எடுத்து நம்ம எழுதணும்.
அட்டவணை கீழே வச்சு பாக்ஸ் பண்ணிக்கோங்க. புள்ளிகள் வடிவம் போது ஃபஸ்ட்டு என்ன எழுதுவோம்? எக்ஸ் எழுதுவோமா? அடுத்து ஒய் எழுதுவோம். சேம் அதே போல் தான். எஸ் எக்ஸ் என்ன நாற்பதுன்னும் போது ஒய் வந்து நூற்றி ஐம்பது. அடுத்து எக்ஸ் ஐம்பதுன்னா ஒய் வந்து நூற்றி இருபது. அடுத்து எக்ஸ் அறுபதுன்னும் போது ஒய் வந்து நூறு. அடுத்து எக்ஸ் எழுபத்தி அஞ்சுன்னும் போது ஒய் வந்து எண்பது. சரிங்களா? அடுத்து பாருங்கள் மாறுபாடு. இது மாறுபாடு நம்ம ஜென்ரலாக இப்போ கொஷினில் கேட்டிருக்காங்க, கேட்கலனாலுமே கூட அட்டவணைக்கு அடுத்து மாறுபாடு தான் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போ கேட்டிருக்கிறதுனால நமக்கு ப்ளஸ் தான். அப்போது மாறுபாடு என்ன? எக்ஸின் மதிப்பு அதிகரிக்கும் போது ஒய்யின் மதிப்பு குறைகிறது. சரிங்களா? இப்போ குறைகிறது அப்படின்னும் போது இது வந்து எதிர்மாறுபாடு ஆகும் அப்படின்னு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து வந்து மாறிலி. மாறுபாடுக்கு அப்புறம் கண்டுபிடிக்க வேண்டியது மாறிலி. மாறிலிக்கு என்ன கண்டுபிடிக்க formula? K is equal X into Y. சரிங்களா? அப்போ கே அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இப்போ எக்ஸ் இன்ட்டு ஒய், நீங்கள் எக்ஸோடைய மதிப்பு நாற்பதுன்னா ஒய் வந்து நூற்றி ஐம்பதுன்னு வரும். இல்லை எக்ஸுக்கு ஐம்பது தரீங்கன்னா ஒய்க்கு நூற்றி இருபது. நீங்கள் இந்த நாலு புள்ளி எந்த புள்ளி வேணாலும் எடுத்துக்கலாம். சரிங்களா? எல்லாத்துக்குமே காமனாக ஒரே ஆன்சர் தான் கிடைக்கும் நமக்கு. வேணால் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாமா புள்ளி? எக்ஸு நாற்பதுன்னும் போது ஒய் வந்து நூற்றி ஐம்பது. சரிங்களா? ரெண்டு ஜீரோ அப்படியே வந்துடும். நாலு இன்ட்டு பதினஞ்சு எவ்வளவு? நாலு இன்ட்டு பதினஞ்சு அறுபது. அப்போ ஆறாயிரம். சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், சமன்பாடு. சமன்பாடுன்னும் போது அப்படியே நம்ம மாற்றி எழுதுவோம். இது எதிர்மாறுபாடு. இப்போது நேர்மாறுபாடுன்னும் போது சமன்பாடு நமக்கு ஒரு மாதிரி வரும், எதிர்மாறுபாடுன்னு சமன்பாடு நமக்கு கொஞ்சம் மாறி வரும். X into Y is equal கேன்னு வரும். நமக்கு நேர்மாறுபாடுன்னும் போது டிவைட் பையில் வரும். சரிங்களா? இப்போது எக்ஸ் இன்ட்டு ஒய் அப்படியே வந்துடும். கேவோட மதிப்பு என்ன கண்டு இங்கே இந்த பக்கம் என்ன இருக்கோ அதனுடைய மதிப்பு தான் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போ கேவோட மதிப்பு ஆல்ரெடி நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். எவ்வளவு? ஆறாயிரம். அடுத்து பாருங்கள், வரைபட தீர்வு. ஃபஸ்ட் சப்டிவிஷனுக்கு அதனுடைய அடையாளம், அடையாளம்னா மாறுபாடு, எதிர்மாறுபாடு நம்ம கண்டுபிடிச்சாச்சு. ரெண்டாவது பாருங்கள், ரெண்டாவதுக்கும் மூணாவது சப்டிவிஷனுக்கும் ஆன்சர் வந்து நம்ம கிராஃப் போட்டால் தான் தெரியும். சரிங்களா? பாருங்கள், கிராஃப் நான் ஆல்ரெடி போட்டு வச்சுருக்கேன். பாருங்க, எப் எப்பயும் போல் X X dash Y Y dash. சரிங்களா? கீழே வந்து எக்ஸ்ன்னும் போது எக்ஸ் என்ன வேலையாட்களின் எண்ணிக்கை, அதை கீழே எடுத்து கண்டிப்பாக எழுதணும். ஒய்ன்னும் போது நமக்கு என்ன வருங்க? நாட்களின் எண்ணிக்கை வரும். அது நீங்கள் மேலே எடுத்து எழுதிக்கோங்க. இது அலகுகள் பார்த்தீங்கன்னா நான் நான் எப்படி எடுத்திருக்கேன்னா பத்து இருபது முப்பது நான் எக்ஸுக்கு எடுத்திருக்கேன். ஒய்க்கு வந்து இருபது நாற்பது அறுபதுன்னு எடுத்திருக்கேன். அதாவது இருபது இருபதாக எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் இதையும் பத்தாக போட்டுக்கிறதுனா பத்தாவும் போட்டுக்கலாம். சரிங்களா?
கண்டிப்பாக கம்பல்சரி அளவு திட்டம் எழுதணும். அளவு திட்டத்துக்கு ரெண்டு மார்க்கு. எக்ஸ் அச்சு வந்து ஒரு சென்டிமீட்டர் அப்படின்னும் போது பத்து அலகா நம்ம எடுத்திருக்கோமா, அப்போ பத்து அலகுகள். ஒய் அச்சு ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் நம்ம இருபது எடுத்துருக்கிறதுனால இருபது அலகுகள் எடுத்துங்க. கம்பல்சரி இந்த இடத்துல மென்ஷன் பண்ணணும். இப்போது நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா புள்ளிகள், அந்த புள்ளிகளை இங்கே கொண்டு வந்து மென்ஷன் பண்ணலாமா? இப்போது ஃபஸ்ட் புள்ளி, ஃபஸ்ட் என்னது, எக்ஸு நாற்பதுன்னும் போது ஒய் வந்து நமக்கு நூற்றி ஐம்பதாம் குறிக்கலாமா? எக்ஸ் நாற்பது இங்கே இருக்குது, இதுலேருந்து நேராக பார்க்க நூற்றி ஐம்பது எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கணும். பாருங்கள், இப்போ நூற்றி நாற்பது இருக்குது, நூற்றி அறுபது இருக்குது. அப்போது இது இருபது நம்ம எடுத்துருக்கும் போது நூற்றி இருபது. இங்கே சென்ட்ரல் டார்க்கு ரெண்டு கோடுக்கும் சென்டரில் டார்க்காக ஒரு கோடு இருக்கும், நூற்றி ஐம்பது. இந்த மாதிரி தான் நமக்கு வருமே. அப்போ நூற்றி இருபது, நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது, நூற்றி ஐம்பது. அப்போது நாற்பதுக்கு நேராக நூற்றி ஐம்பது எந்த இடத்துல வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல வரும். சரிங்களா? இங்கே எழுதிக்கோங்க, நாற்பது கமா நூற்றி ஐம்பது. சரிங்களா? இப்போது அடுத்த புள்ளி, அடுத்த புள்ளி என்ன கொடுத்துருக்காங்க, ஐம்பது கமா நூற்றி இருபதுன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ ஐம்பது இங்கே இருக்குது, இப்போ நூற்றி இருபது எங்கே இருக்குது? நமக்கு இந்த இடத்துல வருது. அப்போ ஐம்பதுக்கும் நூற்றி இருபது சேர்ற இடம் இந்த புள்ளி. இங்கே ஒரு புள்ளி வச்சு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ரவுண்ட் பண்ணிவிட்டு இது நேராக ஐம்பது கமா நூற்றி இருபது. சரிங்களா? எழுதும் போது புள்ளி ஒரே பக்கமாக வர மாதிரி பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து நமக்கு எந்த புள்ளி கொடுத்துருக்காங்க, அறுபது கமா நூறு கொடுத்துருக்காங்களா? அப்போ எக்ஸில் அறுபது, ஒய்யில் நூறு. இப்போ எக்ஸ் அறுபதுக்கு நேராக நூறு, ஒய்யில் எங்கே வருது பாருங்கள், இந்த இடத்துல நமக்கு நூறு வருதா? இப்போது எக்ஸும் ஒய்யும் சேர்ந்து சந்திக்கிற புள்ளி இந்த புள்ளி. அப்போ இங்கே புள்ளி வச்சு ரவுண்ட் பண்ணிக்கலாம். ரவுண்ட் பண்ணிட்டுங்க அறுபது கமா நூறு. சரிங்களா? அடுத்த புள்ளி பாருங்க, நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, எழுபத்தஞ்சி கமா நூறு கொடுத்துருக்காங்களா? சரி, எழுபத்தஞ்சி கமா எம் எண்பது கொடுத்துருக்காங்க. அப்போது எழுபதுக்கும் எண்பதுக்கும் இடைப்பட்டது. இது எழுபதுன்னா இப்போ பத்து கிராம். இப்போ அஞ்சு எங்கே வரும்? இந்த இடத்துல வரும். அப்போ இதுதான் எழுபத்தி அஞ்சு. இப்போ இங்கே எழுபத்தஞ்சுக்கு நேராக எண்பது எங்கே வருது? இந்த கோடு வருதா? இப்போ எழுபத்தஞ்சி எண்பது சந்திக்கிற கோடு இங்கே. இப்போ இங்கே புள்ளி வச்சு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ரவுண்ட் பண்ணிவிட்டு இங்கே எழுபத்தி ஐந்து கமா எண்பது, எக்ஸில் எழுபத்தி அஞ்சு, ஒய்யில் எண்பது.
இப்போது இந்த நாலு புள்ளி நம்ம வந்து இதில் குறிச்சாச்சு. இதை நம்ம இணைக்கணும். இதுக்கு நம்ம ஸ்கேல் பயன்படுத்த முடியாது, கையிலேயே தான் நம்ம வந்து இணைக்கிற மாதிரி வரும். சரிங்களா? நீட்டாக கொஞ்சம் பொறுமையாக பார்த்து இணைச்சிக்கோங்க. நாலு புள்ளியும் கையிலேயே போடுற மாதிரி தான் வரும். கொஞ்சம் இந்த புள்ளி விட்டு எக்ஸ்ட்ரா கீழே வ கொஞ்சம் கீழே வர வர அளவுக்கு வளைவாகவே நீங்கள் வந்து இழுத்துக்கலாம். சரிங்களா? கோடு போடும் போது இங்கே அப்படி ஏரோ மார்க் போட்டுருங்க. இங்கேயும் கொஞ்சம் மேலே ஒரு ஏரோ மார்க். சரிங்களா? இப்போ நம்ம போடும்போது இந்த வளைவு வரைக்கும் நேராக நம்ம ஒரு சமன்பாடு கண்டுபிடிச்சிருக்கோம்ல, எக்ஸ் ஒய் ஈக்குவல் ஆறாயிரம்ட்டு. அந்த சமன்பாடை இங்கே நம்ம எழுதிக்கலாம். எக்ஸ் ஒய் ஈக்குவல் ஆறாயிரம். இந்த கோடு மேலே வர்ற மாதிரி மேலே கீழே எங்கேயும் ஒன்று நம்ம மென்ஷன் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம கிராஃப் போட்டாச்சு. சரிங்களா? இப்போ கொஷினில் வந்து நமக்கு மூணு சப்டிவிஷனாக கொஷின் கேட்டிருக்காங்க. இந்த மூணு சப்டிவிஷனில் ஃபஸ்ட் சப்டிவிஷனுக்கான மாறுபாட்டின் வகை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து செகண்ட் சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? வரைபடத்தில் இருந்து நிறுவனமானது நூற்றி இருபது வேலையாட்களை வேலைக்கு அமர்த்த விரும்பினால் வேலை முடிய எத்தனை நாட்கள் ஆகும் என காண்க. அப்போ நூற்றி இருபது வேலையாட்களை அமர்த்தும் போது எத்தனை நாளில் முடிக்க முடியும் அப்படின்னு நம்மளை கேட்குறாங்க. இப்போ கிராஃபில் பாருங்கள், நூற்றி இருபது வே வேலை ஆட்கள்னு கொடுத்துட்டாங்களா? சரி, நூற்றி இருபது நாட்கள்னு கொடுத்துட்டாங்க. நூற்றி இருபது நாள் பாருங்கள், நாட்களின் எண்ணிக்கை இந்த பக்கம் வருது, வேலையாட்களின் எண்ணிக்கை இந்த பக்கம் வருது நமக்கு. சரிங்களா? இப்போ நூற்றி இருபது நாளில் வந்து இப்போ நூற்றி இருபது வேலையாட்கள். சரிங்களா? இந்த பக்கம் வருது, நமக்கு கீழ் பக்கம் வருதா? அதான் எக்ஸ் அச்சில் வரும் நமக்கு நூற்றி இருபது வேலையாட்கள். நூற்றி இருபது வேலையாட்கள் இந்த இடத்துல வருப்பாங்க, நூற்றி பத்து நூற்றி இருபது. சரிங்களா? அப்போ எத்தனை நாளில் முடிக்க முடியும்? இப்போது இந்த நூற்றி இருபது இந்த ஈரோ மார்க் நமக்கு இந்த இடத்துல வருதா? இந்த ஈரோ மார்க் எங்கே சந்திக்குது? நூற்றி இருபதுன்ற இந்த கோடுக்கு நேராக நமக்கு இந்த இடத்துல வருது. இந்த இடத்துல வருதா? அப்போ இதுக்கு நேராக இங்கே நமக்கு என்ன இருக்குது? இந்த கோடு இந்த இடத்துல வருது, நாற்பதுக்கும் அறுபதுக்கும் இடையில. அப்போ ஐம்பது. இப்போ நூற்றி இருபது வேலையாட்கள் வந்து எத்தனை நாளில் முடிப்பாங்க? ஐம்பது நாட்களில் முடிக்குவாங்க. சரிங்களா? முடிக்க முடியும். இதை பென்சிலில் நேராக ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கோங்க. நூற்றி இருபது, இந்த நூற்றி இருபதுன்ற புள்ளி வந்து நமக்கு இந்த கோட்டில் இங்கே சந்திக்குது. எக்ஸ் அச்சில் ஐம்பதுக்கு நேராக நமக்கு சந்திக்குது. அப்போ நூற்றி இருபது வேலையாட்கள் சேர்ந்தால் ஐம்பது நாளில் முடிக்க முடியும். இப்போ நம்ம கொஷின் வந்து நூ நூற்றி இருபது வந்து கேட்டிருக்காங்களா? அப்போ ஏரோ மார்க் நூற்றி இருபது இந்த இப்படி தான் வருமே. இந்த பக்கம் வந்து ஐம்பது, இந்த பக்கம் நமக்கு வந்து இந்த ஏரோ மார்க் வந்து மாறும். அப்போ ஆன்சர் என்ன? செகண்ட் சப்டிவிஷனுக்கு ஐம்பது, ஐம்பது நாட்களில் முடிக்க முடியும்.
அப்போது இந்த செகண்ட் சப்டிவிஷன் என்ன பண்ணணும் நீங்கள்? நிறுவனமானது நூற்றி இருபது வேலையாட்களை வேலைக்கு அமர்த்த விரும்பினால் வேலை முடிய நூ இப்போ நூற்றி இருபது வேலையாட்கள் அப்படின்னும் போது ஐம்பது நாட்கள். சரிங்களா? ஐம்பது நாட்களில் முடிக்க முடியும் அப்படின்னு கொஷினை ஃபுல்லாக எடுத்து எழுதி இங்கே ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள், தேர்ட் சப்டிவிஷன். தேர்ட் சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? வேலையானது முப்பது நாட்களில் முடிய வேண்டும் எனில் எத்தனை வேலையாட்கள் தேவை? இங்கே முப்பது நாட்கள் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. முப்பது நாட்கள்னால் எத்தனை லேபர்ஸ் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது முப்பது எங்கே இருக்குது? நமக்கு இங்கே இருக்கா? முப்பது நம்ம நமக்கு எத்தனை வேலையாட்கள் வேணும் அப்படின்னு கேட்குறாங்களா? அப்போ இந்த முப்பது இந்த நம்ம வரைஞ்சிருக்க ட்ரால எங்கே வருது அப்படின்னு கூட போடலாமா? பாருங்கள், இரநூறுக்கு நேராக வருது. அப்போது இரநூறு நாள். சரிங்களா? இரநூறு நாள் நம்ம நமக்கு இரம இந்த பக்கம் கீழ் பக்கமாக வரும். அப்போது வேலையானது முப்பது நாட்களில் முடிய வேண்டுமெனில் எத்தனை வே வேலையாட்கள் தேவை அப்படின்னா இரநூறு பேர். சரிங்களா? இங்கே கொஷின் எடுத்து எழுதி இரநூறு வேலையாட்கள் அப்படின்னு ஃபுல் ஃபார்மில் எழுதிக்கோங்க.